வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. ரசாயனம் கலந்த தர்பூசணிகள் விற்பனை செய்யப்படுவதாக எழுந்த வதந்தியால் நஷ்டமடைந்த விவசாயிகளுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும். தர்பூசணி விவசாயிகள் விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம், திண்டிவனம், முருக்கேரி, வானூர், வேம்பி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவிற்கு மேல் தர்பூசணிகளை விவசாயிகள் பயிரிட்டுள்ளனர். தர்பூசணியில் சுவைக்காக ரசாயன நிறமேற்றப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக எழுந்த புகாரினை தொடர்ந்து நிலத்திலேயே தர்பூசணிகள் வீணாகி அழுகி பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். இதனால் தர்பூசணி விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடாக நிவாரணத் தொகை ஏக்கருக்கு எழுபதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். தர்பூசணிக்கு புவிசார் குறியீடு வழங்க வேண்டும். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் தர்பூசணிக்கு ஓராண்டு கால பயிர்க்கடன் வழங்க வேண்டுமென விவசாயிகள் விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியாக இருந்த சதீஷ்குமார் தர்பூசணியில் ரசாயனம் கலந்து விற்பனை செய்யப்படுவதாக வெளியிட்ட வீடியோவால் தர்பூசணி விவசாயிகள் மாபெரும் பாதிப்பை சந்தித்துள்ளதாக வேதனை தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
தமிழகத்திலே கோடை காலங்களிலே தர்பூசணி தான் பொதுமக்கள்கள் அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம். அந்த பழத்துக்கு இன்று நடைபெறுகின்ற மாபெரும் ஒரு சதி நடக்கிறது. என்னன்னா, இரண்டு வாரங்காலத்துக்கு முன்பாக நமது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே ரோட்டு ஓரம் கடையிலே ஒரு ஆய்வு செய்தார். அந்த ஆய்வு என்னன்னா, அந்த பழத்தை ஒன்று கட் பண்ணி அந்த பழத்தில் டிஷ் ஒரு பேப்பர் வச்சு தடவி அதில் ரசாயனம் இருக்குதுன்னு கூறியுள்ளார். இயல்பாகவே தர்பூசணியில் இளஞ்சிவப்பு நிறம் இருக்கும். அதை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். நாமெல்லாம் கிராமப்புறத்தில் இருக்கிறோம். நாவல் பழம் சாப்பிட்ருப்போம். நாவல் பழம் சாப்பிட்டா நாக்கு ஃபுல்லா ஊதா நிழல் இருக்கும். அதே வகையில தான் தர்பூசணி இருக்கும். என்ன காரணம்னா, ஆண்டுக்கு ஆண்டு தர்பூசணி சாகுபடி அதிகரித்துள்ள காரணத்தால் பல கார்பரேட் கம்பெனிகளுக்கு உடந்தையாக இருக்கிறார்களா எங்களுக்கு ஒரு மிக மிகப்பெரிய ஒரு அச்சம் இருக்கிறது. ஏன்னா கடந்த ஆண்டு நாங்கள் ஒரு பத்தாயிரம் ஹெக்டேர் பண்ணோம்னா இந்த ஆண்டு கூட பன்னெண்டாயிரம் ஹெக்டேர் பண்ணுறோம். அப்போ கூடுதலாக ஒவ்வொரு ஆண்டு இந்த சம்மர் டைமில் தர்பூசணி சாகுபடி செய்யும் பொழுது அதுக்கு மாபெரும் ஒரு சோதனையை ஆண்டுதோறும் ஏற்படுகிறது. வருங்காலங்களில் இதுமாரி நடக்கக்கூடாது என்பதையே இந்த நேரத்திலே அழுத்தமாக இன்னைக்கு நாங்கள் மனு கொடுக்கிறோம். பல கோரிக்கைகளை உள்ளடக்கி தமிழக அரசுக்கு வலியுறுத்தப்படுகிறோம். என்னன்னா, அந்த கோரிக்கையில் என்ன சொல்றேன்னா, இதனால் நாங்கள் நிறைய பாதிப்பு. தர்பூசணி விவசாயி சாகுபடி செய்ய ஒரு ஏக்கருக்கு எழுபதனாயிரம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. அந்த எழுபதனாயிரம் ரூபாயாவது நாங்கள் பாதிக்கப்பட்ட அத்தனை விவசாயிகளையும் தோட்டக்கலைத்துறை மூலம் தமிழக அரசு கள ஆய்வு செய்து நாங்க செய்த செலவு மட்டும் கொடுங்க என்பதை இன்று வலியுறுத்தி கோரிக்கைகளை எடுத்துக்கொண்டு இங்க அனைத்து ஒரு நூறுக்கும் மேற்பட்ட தர்பூசணி விவசாயிகளை சேர்ந்து வந்து மனு கொடுக்க வந்துக்கிறோம். என்னுடைய பேர் ஆர் ஆர் சக்திவேல், தர்பூசணி ஒருங்கிணை தமிழ்நாடு தர்பூசணி ஒருங்கிணைந்த இயக்கம்.